இந்த விழா ஒற்றுமை தின விழா நான் கேட்டேன். அப்போ மே 1 என்னன்னு கேட்டேன். அதுக்கு ஒரு பேர் சொன்னாங்க, இதுக்கு ஒரு பேர் சொன்னாங்க. இருந்தாலும் நமக்கு டிசம்பர் 2ஆம் தேதி நல்ல நாள் நினைக்கிறேன். ஏன்னா டிசம்பர் 2 தான் தொழிலாளர் ஒற்றுமை தினம் என்று சொன்னார்கள். ஆல் இண்டியா லெவலில், ஐஃபக் லெவலில் சொன்னார் நம்முடைய தலைவர் செல்வமணி அவர்கள். அதெல்லாம் நான் பேசி பார்த்துருக்கேன். அவங்களோடையும் நான் உரையாடி இருக்கிறேன். ஆனால் நம்ம இருக்கிறது தமிழ்நாட்டில். இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற சில சிக்கல், ஏன்னா வெளியூருக்கு போனால் சிக்கல் என்று சகோதரர் இளவரசர் அவர்கள் சொன்னார் நினைக்கிறேன். இனிமேல் அந்த சிக்கல் இருக்காது. ஏன்னா செல்வமணி இருக்கும் வரை இங்கே சிக்கல் வராது. அதை எப்படியாவது தட்டி கழிச்சுடுவார். அவர் பெப்சியினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அவருக்கு நன்றாக தெரியும். அதன்படியும் நடந்து கொள்வார், மனிதாபிமானம் படியும் நடந்து கொள்வார். அதனால் ரெண்டுமே இருக்குது அதில். அதனால் நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். இப்பேற்பட்ட இந்த நம்முடைய யூனியனில் நானும் கலந்து கொண்டு எனக்கு இந்த முறை அவார்டு கொடுக்கும்போது அவரே தலைவராக இருக்கார் டப்பிங் யூனியனில், அவரே செலக்ட் பண்ணியிருக்கீங்க. செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி பார்த்தோம், கிடைக்கல ஆளுங்களுக்கு நினைக்கிறேன். தேடி தேடி பார்த்தாங்க, யாரும் பெப்சிக்கு தியாகம் பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா இப்போ கிடைக்கலன்னு நினைக்கிறேன். அப்புறம் தான் எனக்கு தொலைபேசியில் சொன்னாங்க, உங்களை தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். எனக்கு ஒன்றும் முடியாது, செலக்ட் பண்ணால் பண்ணு, பண்ணாட்டி இல்லை. ஆனாலும் என் பணி இதுதான், இதை செய்து கொண்டே தான் இருப்பேன்.